தென்னம்பாக்கம் அழகர்சாமி. உலகிலேயே நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்ட பல்லாயிரம் பொம்மைகள்.
கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் திருமண கோலத்தில் வந்து சிலை செஞ்சுடுவாங்க, திருமணம் முடிஞ்சிடும்.
முன்னூறு ஆண்டுகளுக்குப் பிறகும் கம்பீரமாய் நிற்கும் களிமண் குதிரை. வேண்டுதல் நிறைவேறியதும் சிலை வைத்த பிரபல சினிமா இயக்குனர்.
ஆர்ஜே பாலாஜி வந்து அவர் வந்து இங்கே வந்து வேண்டிட்டு போயிட்டு அவர் நல்லபடியாக நிறைவேறிக்குது.
ஜலசமாதி அடைந்த தென்னம்பாக்கம் ஸ்ரீ அழகர் சித்தர் சாமிகள். பணம் வந்துவிட்டால் எங்கள் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றோம். வெளிநாட்டில் வேலை கிடைத்துவிட்டால் எங்கள் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றோம். சொத்து பங்கு பிரித்துவிட்டால் எங்கள் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் ஒரே ஒரு சீட்டை எழுதி வைத்துவிட்டால் எங்கள் பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்துவிடும் என்று யாராவது உங்களிடம் வந்து சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? சீட்டை எழுதி வைத்துவிட்டால் பிரச்சனை எப்படி தீரும் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்கு விடை கூறும் இடம்தான் கிணற்றுக்குள் ஜலசமாதி அடைந்த தென்னம்பாக்கம் ஸ்ரீ அழகர் சித்தர் சாமிகள் மற்றும் ஸ்ரீ அழகுமுத்தையனார் சாமி கம்பீரமாய் வீற்றிருக்கும் ஆலயமாகும்.
ஐயா வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் வந்து ஆர் ராஜன். நான் இந்த கோயில் பூசாரி. இங்கே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் ஒரு மூணு தலைமுறையாக வந்து நாங்கள் இந்த கோயில் நிறைய வந்து பூசாரி வேலை செஞ்சுட்டு வரோம். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்நூறு வருட காலமாக இருக்குது. இந்த முந்நூறு வருட காலமாக வந்து இந்த அழகர் சித்தர்ன்றவர் வந்து இந்த இது வந்து பெரிய காடு, அப்போ வந்து அடர்ந்த காடு. இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே இந்த சித்தர் வந்து இருந்திருக்காரு. இந்த சித்தர் வந்து இருந்திருக்குள்ள இந்த கோயிலில் வந்து இந்த மாடு மேய்ச்சவங்க எல்லாம் வந்து வந்து இந்த மாடு மேய்ச்சவங்களாம் மேய்ச்சிருக்காங்க. இந்த சித்தர் நாலு ஒரு மணியாக அந்த காட்டுக்குள்ளே வந்திருக்காரு. வரவும் போவோம் இந்த மாடு மேய்க்கிறவங்க வந்து சித்தரை பார்க்கல, சித்தர் வந்து மாடு மேய்க்கிற பார்க்கல. அது வரைக்கும் அப்படியே வந்துட்டு போயிட்டு பழ இந்த இது காட்டு உள்ள பழத்தெல்லாம் பறித்து சாப்பிட்டுக்கிட்டு இந்த கோயில் உள்ளே இருந்திருக்காரு. ஒரு நாள் அந்த மாடு மேய்க்கிறவங்க வந்து இவரை பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்த உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, சரி இனி ஒரு காலம் நம்ம இங்கே இருக்கிறது மாதிரியே கிடையாதுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கிணறு ஐயாது, இந்த கிணத்து உள்ள அப்படியே உயிரோட இறங்கிட்டாரு, ஜீவசமாதி ஆகிட்டாரு.
கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த கிராமத்துக்கு வந்த ஸ்ரீ அழகர் சித்தர் இந்த பகுதி மக்களுக்கு ஏற்பட்ட பல்வேறு நோய்களை குணமாக்கியிருக்கிறார். அந்த நம்பிக்கையானது இன்றளவும் ஆணித்தரமாக மக்களால் நம்பப்பட்டு வருகிறது. அதனால்தான் கைகால்களில் பிரச்சனைகள் உள்ளவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டு நோய் குணமான பிறகு நேர்த்திக்கடனாக கை மற்றும் கால் உறுப்புகளை பொம்மைகளாகச் செய்து இக்கோவிலில் வைக்கின்றனர். ஸ்ரீ அழகர் சித்தர் சாமிகள் ஜலசமாதியடைந்த அந்த கிணற்றின் மேலேயே சித்தருக்கு என ஓர் எளிய கோயில் கட்டப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீ அழகர் சித்தர் ஆலயத்திற்குள் நுழைந்தவுடன் பெரிய அளவில் யானைகள் மற்றும் குதிரைகளின் உருவங்கள் காணப்படுகின்றன. இவர்களை கடந்து உள்ளே சென்றால் மூலவர் பூரணி அம்பாள், புஷ்கலை அம்பாள் சமேத அழகுமுத்தையனார் சாமி அனைவரும் ஓரிடத்தில் அமர்ந்தபடி பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றனர். மேலும் ஐயனாரின் வலப்புறம் வீரபத்ரர் சாமியும் காட்சியளிக்கின்றார். பக்தர்கள் மனமுருக வேண்டிக் கொண்டு அழகுமுத்து ஐயனார் கையில் உள்ள வாளில் சீட்டு எழுதி கட்டிவிட்டுச் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அப்படி அழகுமுத்து ஐயனார் கையில் சீட்டு எழுதி வைத்து அந்த வேண்டுதல்கள் நிறைவேறியதற்கான சாட்சிகளாகத்தான் பல்லாயிரம் சிலைகள் அங்கு கம்பீரமாய் நின்று கொண்டிருக்கின்றன.
அதுக்கப்புறம் வந்து அந்த காலத்து தர்மகத்தாண்ட அன்றைய இரவு இந்த மாதிரி, ஐயா என்னுடைய பேர் அழகர் சித்தர், என் பேர், நான் மாரி இந்த இடத்துல இந்த கிணத்துல இறங்கிட்டேன், எனக்கு வந்து வருஷம் ஒரு முறை திருவிழா கொண்டாடுங்க, இந்த வருஷம் ஒரு முறை திருவிழா கொண்டாடு கொண்டாடுறீங்க, அதேமாரி அதை வந்து என்னை வந்து யார் நம்பி வராங்களோ அவங்களுக்கு வந்து கை கண்ட பலனை கொடுப்பேன் சொல்லிட்டு மறைஞ்சிட்டாருங்களாம். அதுக்கப்புறம் வந்து ஊருக்காரெல்லாம் வந்து காட்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கண்ணெல்லாம் உண்டு பண்ணி இது அந்த எல்லாத்தையும் ரெடி பண்ணி கோயிலை உற்பத்தி பண்ணி அதுக்கப்புறம் ஒரு நாலு மணி அந்த வருஷம் ஒரு முறை திருவிழா கொண்டாடுவாங்க. வருஷம் வருஷம் சித்திரை முதல் திங்கள் இந்த கோயிலுக்கு சிறப்பான திருவிழா ஒன்று நடக்கும். அது வந்து லட்சக்கணக்கில் கூட்டம் வரும்.
என் பிள்ளைக்கு சிலை வைத்து விட்டேன், இனிமேல் அவன் நன்றாக படிப்பான் என்றும், எங்க பொண்ணுக்கு சிலை வைத்து விட்டோம், அடுத்த வருஷத்துக்குள்ள அவளுக்கு கல்யாணம் கைகூடிவிடும் என்றும் இக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசிக்கொள்ளும் போது அவர்கள் சித்தர்களின் மீது கொண்டிருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கையை எண்ணி நிச்சயமாக பெருமை கொள்ளத்தான் தோன்றுகிறது. குழந்தை வரம் கேட்பவர்கள் இருபத்தி ஏழு நாட்கள் விரதமிருந்து ஆலயத்தை மூன்று முறை வலம் வந்து ஸ்ரீ அழகர் சித்தரை வேண்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் இங்கு வரும் பக்தர்களுக்கு உள்ளது. அப்படி வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இவர்கள் குழந்தை பொம்மையை செய்து ஆலயத்தினுள் வைத்துவிட்டுச் சென்றதற்கான சாட்சியங்களையும் நம்மால் அங்கே காண முடிகிறது. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் நேர்த்திக்கடன் நேர்த்திக்கடன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொம்மை செய்தல் பொம்மை செய்தல் பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் திருமண கோலத்தில் வந்து சிலை செஞ்சிடுவாங்க, திருமணம் முடிஞ்சிடும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க, குழந்தை இல்லாதவங்கன்னா பையன் பிறந்தா பையன், பொண்ணு பிறந்தா பொண்ணு. அது மாதிரி எத்தனை பேர் வந்து இங்கே வந்து வேண்டுதல் எழுதி கட்டினாலும் அந்த வேண்டுதல் உடனே நிவர்த்தி ஆகிடும். அந்த ஒரு இதில் வந்து எல்லாமே இந்த ஐயாவை வந்து காண வராங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிக்கலான கண்டிஷன், உடம்பு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு உடம்பு சரியில்லை, இந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொல்லுவார், இவர் வந்து இந்த மாதிரி கிரிட்டிக்கலாக இருக்கார், இது ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தமாரி பட்சத்தில் இவர் வந்து வேண்டிட்டு போவாங்க, அதுவும் வந்து நிறைவேறும், நல்லபடியாக முடிஞ்சிடும். அதுமாரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடு கட்டுறது, போலீஸ் வேலை, டாக்டர் வேலை, வக்கீல் வேலை, நம்ம எந்தெந்த வேலைக்கு வந்து வேண்டுமோ அந்த வேலை எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிடும். அதனால வந்து இன்னை வரைக்கும் இன்னை வரைக்கும் இந்த கோயில் வந்து சிறிய கோயில் ஆகி போச்சு. வந்து இந்த கோரிக்கை வந்து யார் வந்து நம்ம நம்பி வந்து வராங்களோ அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக தீர்த்து வைப்பார்.
இங்கு வைக்கப்பட்டுள்ள பெரும்பாலான சிலைகள் படிப்பில் தேர்ச்சி பெற வேண்டும், தான் நினைத்த வேலை கிடைக்க வேண்டும், வெளிநாட்டிற்குச் சென்று பணிபுரிய வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், திருமணம் கைகூட வேண்டும், பிரச்சனைக்குரிய வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வர வேண்டும், பல வருட சொத்து பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று ஒவ்வொருவரின் வேண்டுதல்களுக்கு ஏற்றவாறு அவர்களின் மனதில் உள்ள கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக கோவிலில் சிலைகளை வைத்துவிட்டுச் செல்கிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே சென்று வேண்டிக் கொள்ளும் போது ஒரு சிலை வைப்பதும், வேண்டுதல் நிறைவேறிவிட்டால் மற்றொரு சிலை வைப்பதும் என்ற வழக்கத்தையும் இங்கு வரும் சில பக்தர்கள் கடைபிடிக்கின்றனர் என்பதையும் நம்மால் இங்கு காண முடிகிறது. அது மட்டுமல்ல, அரசியல் மற்றும் பணிபுரியும் அலுவலகங்களில் பதவி உயர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இங்கே சித்தரிடம் வேண்டிக் கொண்டு அதற்கான சிலைகளை முன்கூட்டியே வைத்துவிட்டுச் செல்பவர்களும் உண்டு என்றும் ஊர் மக்கள் சொல்வது மூலம் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. தென்னம்பாக்கம் ஸ்ரீ அழகர் சித்தரை வேண்டிக் கொண்டு குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் கையில் குழந்தையுடன் இருப்பது போன்ற பெண்ணின் சிலையை வைக்கின்றார்கள். அதேபோல் மாணவர்கள், பட்டதாரிகள், டாக்டர்கள், இன்ஜினியர்கள், வக்கீல்கள், இராணுவ வீரர்கள், போலீஸ்காரர்கள் என பல உருவங்களில் சிலைகளைச் செய்து சித்தர் ஆலயத்தில் நேர்த்திக்கடனாக பக்தர்கள் வைத்துவிட்டுச் சென்றிருப்பதை நம்மால் அக்கோவிலில் காண முடிகிறது. நம்முடைய அனுபவத்தில் கோயில்களுக்குச் செல்லும் போது பலவிதமான வேண்டுதல்களை பார்த்திருப்போம். ஆனால் முற்றிலும் மாறுபட்ட வித்தியாசமான இந்த சிலை வேண்டுதலும் அங்கே பல்லாயிரக்கணக்கில் ஒரே இடத்தில் குவிந்திருக்கும் சிலைகளும் பார்ப்பவர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் அந்த திருத்தலமானது கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை.
பிரபலம் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்கள் வந்து அந்த இவரு இருக்கார்ல ஆர்கே பாலாஜி, ஆர்ஜே பாலாஜி வந்து அவர் வந்து இங்கே வந்து வேண்டிட்டு போயிட்டு அவர் நல்லபடியாக நிறைவேறிக்குது. நிறைவேறி அவரும் இங்கே சிலையை செய்து வச்சிருக்காரு.
சினிமா பிரபலங்கள் மட்டுமின்றி புதுச்சேரி முன்னாள் முதல்வர் ரங்கசாமி ஐயா அவர்கள், முன்னாள் அமைச்சர் ராஜவேலு அவர்கள் போன்ற தலைவர்களுக்காகவும் வேண்டிக் கொண்டு இங்கே சிலைகள் வைக்கப்பட்டிருப்பது என்பது கூடுதல் சிறப்பாகும். திங்கள் கிழமைகளில் இந்த கோயிலுக்கு வந்து பொங்கல் வைத்து அன்னதானம் செய்வது பல பக்தர்களின் வழக்கமாக இருந்து வருகிறது. வெளி மாநிலங்கள் மட்டுமன்றி வெளிநாடுகளில் இருந்து வரும் பக்தர்களுக்காக இப்போது கோயில் வளாகத்திலேயே சிலைகள் செய்து கொடுக்கப்படுகின்றன. பக்தர்கள் தங்கள் விருப்பத்துக்கும் வசதிக்கும் ஏற்ப கட்டணம் செலுத்திவிட்டு சிலைகளை வாங்கி கோவிலில் வைக்கலாம். அது மட்டுமல்ல, வாகனம் வாங்கும் பக்தர்கள் தங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப கார், வேன், பஸ், லாரி போன்ற வாகனங்களின் சிலைகளையும் ஸ்ரீ அழகர் சித்தர் ஆலயத்தில் வாங்கி வைப்பது என்பது இன்றும் வழக்கமாக இருந்து வருகிறது. ஸ்ரீ அழகர் சித்தர் திருக்கோவிலுக்கு வரவிரும்பும் பக்தர்கள் பாண்டிச்சேரியில் இருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் ஏம்பலம் என்ற ஊருக்கு வர வேண்டும். ஏம்பலத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில்தான் நீங்கள் தரிசிக்க விரும்பும் தென்னம்பாக்கம் ஸ்ரீ அழகர் சித்தர் மற்றும் ஸ்ரீ அழகுமுத்து ஐயனார் சாமி திருத்தலமானது அமைந்துள்ளது.
சென்னையிலேருந்து வரீங்கன்னா சென்னையிலேருந்து இப்போ பாண்டிச்சேரி வந்துட்டு பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே ஏம்பலம்னு வழி வரணும். ஏம்பலம் வந்துட்டு இங்கே ஏம்பலம் இது தென்னம்பாக்கம்னு ரெண்டு கிலோமீட்டர் இங்கே வரணும். கடலூர் பக்கம் வந்தீங்கன்னாக்கா கடலூர் கடலூர்லேருந்து சோரிக்கு வழியாக வந்தீங்கன்னாக்கா சோரிக்கு வந்து துகுணாம்பாக்கம், துகுணாம்பாக்கத்தை அடுத்தது இங்கே தென்னம்பாக்கம் ரெண்டு கிலோமீட்டரு. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம், விழுப்புரத்துலேருந்து வரணுன்னாக்கா விழுப்புரத்துலேருந்து நேராக ஏம்பலம் வந்துடலாம். மதுரைப்பட்டு மதுரைப்பட்டு வந்து ஏம்பலம் வரலாம்.
திங்கட்கிழமைகளில் தென்னம்பாக்கம் ஸ்ரீ அழகர் சித்தர் மற்றும் ஸ்ரீ அழகுமுத்து ஐயனார் சாமி ஆலயத்திற்கு வந்து பொங்கல் வைத்து அன்னதானம் செய்வது என்பது இங்கு வரும் பக்தர்களின் வழக்கமாக இருந்து வருகிறது. வருடம்தோறும் சித்திரை மாதம் முதல் திங்கட்கிழமையன்று சித்தருக்கான திருவிழாவானது பல்லாயிரம் பக்தர்கள் பங்கேற்க தென்னம்பாக்கம் ஸ்ரீ அழகர் சித்தர் மற்றும் ஸ்ரீ அழகுமுத்தையனார் சாமி ஆசியோடு கோலாகலமாகவும் வெகு விமர்சையாகவும் இன்றளவும் நடைபெற்று வருகிறது. வாழிய தென்னம்பாக்கம் ஸ்ரீ அழகர் சித்தர் சாமிகள் புகழ். வளர்க தென்னம்பாக்கம் ஸ்ரீ அழகர் சித்தர் சாமிகள் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.